நிதி திட்டமிடலின் அவசியம். The need for financial planning. நிதி திட்டமிடல் என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை ஆகும். ஆம், இது ஒரு செயல்முறை. ஏனெனில் இதற்கு சிறப்பு திறன்களும் நுட்பங்களும் தேவை. நம் ஒவ்வொருவருக்கும் சில தனிப்பட்ட நிதி இலக்குகள் உள்ளன. இந்த இலக்குகளை அடைவதற்கு நமது தற்போதைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு அதற்கேற்ப சேமிப்பு மற்றும் முதலீடுகள் சார்ந்த சரியான முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும். இது பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்வதற்கோ, காப்பீட்டுத் திட்டங்கள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற சில நிதி தயாரிப்புகளை வாங்குவதற்கோ மட்டுமல்ல. உண்மையில் நீங்கள் அனைத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது அத்தியாவசிய செலவுகளின் இலக்குகள் மற்றும் புதிதாக உருவாக்கக்கூடிய செலவுகள். நிதி திட்டமிடல் என்பது பணி அல்லது வணிகத்தில் ஒரு செயல் திட்டத்தை கையாள்வதை போன்றது என்று எண்ண வேண்டும். அந்த குறிப்பிட்ட திட்டத்திற்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுகிறது, அதற்கு எவ்வளவு நிதி கையில் உள்ளது, எத்தனை கருவிகள் உள்ளன மற்றும் எத்தனை அவுட்சோர்ஸ் செய்யப்பட வேண்டும், எவ்வளவு மனித வளம் தேவைப்படும். நீங்கள் எல்லாவற்றை பற்றியும் சிந்திக்க வேண்டும். அதேபோல் உங்கள் நிதியை திட்டமிடும்போது நீங்கள் அனைத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது நிதி திட்டமிடலின் அவசியம், பணவீக்கத்தின் தாக்கம், பணவீக்கத்தின் விளைவுகள் போன்றவை. உங்களின் சிறு வயதில் இருபத்தைந்து பைசாவிற்கு வாங்கிய சாக்லேட்டின் தற்போதைய விலை என்ன என்றும் ரூபாய் ஐந்து சாக்லேட்டின் நீளம் மற்றும் அகலம் குறைந்துள்ளதையும் எண்ணி பாருங்கள். இது பணவீக்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலையானது மாறிவரும் பொருளாதார திட்டத்திற்கு ஏற்ப அதிகரித்து வருகின்றது. இந்த விலை அதிகரிப்புடன் உங்கள் தனிப்பட்ட இலக்குகளின் விகிதமும் அதிகரிக்கும். அதாவது உயர்கல்வி பெற இன்று இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவாகிறது என்று வைத்துக்கொள்வோம். அதுவே பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளின் உயர்கல்விக்கு எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாகும். அதோடு தற்போதைய பணவீக்க விகிதத்தின் அடிப்படையில்தான் நாம் இந்த சமன்பாட்டை உருவாக்குகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் பணவீக்க விகிதம் அதிகரித்து கொண்டே போகிறது என்பதையும் மறக்க வேண்டாம். இதன் பொருள் எதிர்பாராத செலவுகளை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க இன்றே நிதி திட்டமிடல் செய்ய வேண்டும் என்பதற்கு இவ்வகை பணவீக்கத்தின் தாக்கமே மிக முக்கிய காரணம். எதிர்பாரா செலவு, நிதி கிடைக்கும் நிலை, எதிர்காலத்தில் பணியிலோ வணிக வட்டத்திலோ என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை இன்று கணிக்க முடியாது. பல வணிகங்களில் தொழில்நுட்பத்தில் ஏற்படும் மாற்றங்கள், மாற்றத்தின் வேகம் ஆகியவை தேவையின் பேட்டர்ன்களை மாற்றுகின்றன.
ஒரு புதிய தொழில்நுட்ப அமைப்பை தொடங்குவதால் உடல் உழைப்பு சார்ந்த பணிக்கான தேவை எவ்வாறு குறைகிறது என்பதற்கான பல உதாரணங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மேலும் அதிகரித்து வரும் பணவீக்க விகிதத்தின்படி அல்லாமல் நிறுவனத்தின் விதிகளின்படியே பணியில் ஆண்டுதோறும் ஊதிய உயர்வு வழங்கப்படும். அதனால் இன்றே திட்டமிடுவது மிகவும் முக்கியம். பல்வேறு காரணங்களால் உடல்நலம் மோசமடைவதையும் எதிர்பாராத உடல்நல செலவுகளையும் வயதான பெற்றோரை பார்த்து கொள்ளும் பொறுப்புகளையும் கருத்தில் கொண்டால் இன்றே நிதி சார்ந்த திட்டமிடலை மேற்கொள்வதன் அவசியம் மேலும் வலுப்பெறுகிறது. பணி அல்லது உடல்நல காரணங்களால் மட்டுமல்ல, உயர்கல்வி, வீடு பழுதுபார்ப்பு போன்ற பல காரணிகளாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். உங்கள் மாத வருமானத்தின் ஆறு பகுதிகள், அதாவது சம்பளம் பெறுபவரின் ஆறு மாத சம்பளம் எதிர்பாராத செலவுகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்று புகழ்பெற்ற கோட்பாடு ஒன்று கூறுகிறது. இப்போது அடுத்ததாக உள்ள ஓய்வூதிய கார்பஸ் குறித்து பார்க்கலாம். தயவு செய்து பணவீக்கம் அதிகரித்து கொண்டே இருப்பதை கவனத்தில் கொள்ளவும். உங்கள் பெற்றோர் தங்களுக்காக உருவாக்கிய சேமிப்பு இன்று போதுமானதாக இல்லை என்பதை எண்ணி பாருங்கள். மேலும் இன்று உங்கள் வேலை எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கப் போவதில்லை என்பதை மறக்க வேண்டாம். இதன் பொருள் உங்கள் ஓய்வூதியத்தை நீங்கள்தான் திட்டமிட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே பணவீக்க விகிதத்தின் தாக்கத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல்நல சீர்கேடுகள் இருந்தாலும் மனிதர்களின் ஆயுட்காலம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. எனவே நம்முடைய தற்போதைய வயது, மாத வருமானம், ஓய்வு பெறும் வயது, குறைந்தபட்ச வயது இவை அனைத்துடனும் சேர்த்து பணவீக்கத்தையும் பணவீக்க விகிதத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் ஓய்வூதிய கார்பஸை உருவாக்க இவை அனைத்தையும் நீங்கள் கணக்கிட வேண்டும். இதை புரிந்து கொள்ள ஓர் உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு இன்று முப்பத்தி இரண்டு வயதாகிறது. உங்களின் மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய். நீங்கள் அறுபது வயதில் ஓய்வு பெறப் போகிறீர்கள். எண்பது வயது வரை வாழப் போகிறீர்கள் என்றால் இன்றைய பணவீக்க விகிதத்தை கருத்தில் கொண்டு உங்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று கோடி வரை ஓய்வூதியம் தேவைப்படும். இதை எண்ணி மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள். நிதி திட்டமிடல் எவ்வளவு முக்கியம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அடுத்தது காப்பீட்டு திட்டங்கள். நிதி திட்டமிடல் மூலம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தனித்தனியாக காப்பீடு செய்தல். இது உங்களுக்கு எவ்வளவு முதலீடு தேவைப்படுகிறது மற்றும் உண்மையில் எவ்வளவு சாத்தியமாகும் என்பது குறித்து தெரிவிக்கிறது. வீட்டில் யாருக்காவது திடீரென உடல்நல பிரச்சனை ஏற்பட்டால் காப்பீட்டு திட்டங்கள் உதவும். இது ஒரு பாதுகாப்பு உணர்வை உருவாக்குகிறது. இப்போது நிதி திட்டமிடலின் நிலைகளை பார்ப்போம்.
ஒன்று. உங்கள் தற்போதைய நிதி நிலைமையை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டு. உங்களது தனிப்பட்ட இலக்குகளை அமைத்து அவற்றை எழுதுங்கள். உடனடியாகவோ குறுகிய காலத்திலோ முடிக்க வேண்டியவை. குறுகிய கால இலக்குகள். சில ஆண்டு காலத்தில் முடிக்க வேண்டிய இலக்குகள் நீண்ட கால இலக்குகள். மூன்று. பல்வேறு சேமிப்பு மற்றும் முதலீட்டு விருப்பங்களை ஆராய்ந்து உங்களுக்கான சரியான ஒன்றை முடிவு செய்யுங்கள். நான்கு. உங்களுக்காக ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். ஐந்து. அதை செயல்படுத்த தொடங்குங்கள். ஆறு. அதை அவ்வப்போது சரிபார்த்து தேவையான மாற்றங்களை செய்யுங்கள். நிதி திட்டமிடல்தான் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு நிதி சார்ந்த முடிவையும் கட்டுப்படுத்துகிறது. ஆனால் அதற்காக நிதி திட்டமிடலால் நிதி சார்ந்த சுதந்திரத்தை இழக்கிறோம் என்று அர்த்தமல்ல. மாறாக நிதி திட்டமிடல் மூலம் நீங்கள் தவறான அல்லது தேவையில்லாத முதலீடுகளை தவிர்த்து நிலையில்லாத திட்டங்களில் முதலீடு செய்யாமல் இருக்கலாம். இதன் மூலம் நிதி சுதந்திரத்தை அடைவதற்கு நிதி திட்டமிடல் இன்றியமையாததாகிறது என்பது தெரிய வருகிறது.